அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி நம்ம வினேஷ் Phogat அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க ஒலிம்பிக்கில். நாடே எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட்டு ஃபைனல் போயிட்டாங்க. ஒன்று கோல்டு கிடைக்கும், இல்லைனா சில்வர் கிடைக்கும். ஆல்மோஸ்ட்டு ஜெயிச்சிடுவாங்கன்ற நம்பிக்கையில் பெரிய அளவுக்கு இருந்தது. இருந்த மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து நேற்று இரண்டு நம்பிக்கை இருந்தது. ஒன்று ஹாக்கி, இன்னொன்று வினேஷ் Phogat அவர்கள். பட் பெரிய அளவுக்கு போனாங்க, பட் போக முடியல. என்னென்னா ஒரு நூறு கிராம் எடையை வந்து ப்ரூவ் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. நூறு கிராம் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. இப்போ அவங்க மருத்துவமனையிலும் இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது, என்ன சொல்கிறார்கள், ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, அரசாங்கம் என்ன சொல்கிறது, ஒலிம்பிக் கமிட்டி என்ன சொல்கிறது, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகளும் இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். வினேஷ் Phogat அவர்கள் மல்யுத்த போட்டியில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து திரும்பி பார்க்க வைத்தாங்க. நூற்றி முப்பது கோடி மக்களோட கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னென்னா, நிறைய மேட்ச் அதுக்கு முன்னாடி ஷூட்டிங்கில் நம்ம மூணு வெண்கலம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பேட்மிண்டனில் பார்த்தோம் அப்படின்னா குவார்ட்டர் ஃபைனல் வரைக்கும் போகிறோம். அதுக்கப்புறம் வெளியே வர முடியல. அதிகபட்சம் லக்ஷ்யா சென் மட்டும்தான் பேட்மிண்டனில் செமிஃபைனல் வரைக்கும் போனார். செமிஃபைனலில் போயிட்டு தோத்துட்டார். அதுக்கப்புறம் வெளியில் வந்து வெங்கல மேட்ச்லேயும் தோத்துட்டார். மற்றபடி ஹாக்கி வந்து ஜெர்மனி கூட விளையாடினாங்க. ஹாக்கியுமே மூணுக்கு ரெண்டுன்ற அடிப்படையில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு ஜஸ்ட் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஜெர்மனியை விட இந்தியாவுக்கு அதிகமான பெனால்ட்டி சான்ஸு கிடைச்சிது. ஆனால் பெனால்ட்டி சான்ஸு கொஞ்சம் கரெக்டாக மிஸ் ஆனதுனால இந்த ஒரு பெரிய துயரமான நிகழ்வு. அடுத்து நம்ம ஸ்பெயின் கிட்ட வந்து வெங்கலத்துக்கான போட்டி நடைபெறுது. ஸோ இதெல்லாம் முன்னாடியே நம்மளுக்கு அரையிறுதியிலே தடைபெற்று போயிடுது. ஆனால் மிகப்பெரிய நம்பிக்கை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீரஜ் சோப்ரா அவர்கள் வச்சாங்க. நீரஜ் சோப்ரா வந்து ஈட்டி எறிதலில் மொதல் ரவுண்டுலேயே குவாலிஃபிகேஷன் ரவுண்டு, ஆக்சுவலாக எண்பத்தி நாலு மீட்ரு குவாலிஃபிகேஷன் ரவுண்டு, அதை வந்து எண்பத்தி ஒம்பது பக்கம் அடித்து அடித்து இப்போ ஃபைனல் ரவுண்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வினேஷ் Phogat அவர்கள் தான் பெரிய ஒரு திடீர்னு ஒரு நாள் வந்து நேற்று ஃபுல்லாக பயங்கரமாக பேச பொருளாக இருந்தார். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜப்பான் வீராங்கனை, அதாவது குவார்ட்டர் ஃபைனலில் ஜப்பான் வீராங்கனை அவங்க வந்து ஐம்பத்தி ரெண்டு மேட்சில் அவங்க தோத்ததே கிடையாது. ஐம்பத்தி ரெண்டுக்கு ஜீரோ. பட் அவங்கள வந்து இவங்க வீழ்த்தினதான் மிகப்பெரிய விஷயம். வீழ்த்தினது மட்டும் இல்லாமல் அந்த நம்பிக்கை அளித்தாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அவங்க ஐம்பது பிரிவு கேட்டகரியில் அவங்க மோதினாங்க. என்ன அப்படின்னா, அந்த மல்யுத்த போட்டியில் ஐம்பது பிரிவு நடக்கும், ஐம்பத்தி மூணு இருக்கும். ஐம்பத்தி மூணு இல்லைனாலும் ஐம்பத்தி மூணில் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எடை பிரிவுலையும் தனித்தனியாக இருக்கும். ஸோ அவங்கள வீழ்த்தினதுக்கப்புறம் அரையிறுதியில் போனாங்க. அரையிறுதியில் வந்து கியூபாவில் இருக்கக்கூடிய வீராங்கனை அவங்களை வந்து டைரெக்டாக பீட் பண்ணிவிட்டு ஃபைனல் போயிட்டாங்க. இதில் என்ன மேஜர் ட்ராபேக் ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே இந்தியாவிலேயே ஒலிம்பிக் போட்டிக்கான தகுதி போட்டி வந்து மார்ச் மாதம் வச்சாங்கல்ல, அப்பயே விக்னேஷ் போகத் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஐம்பத்தி மூணு கிலோ பிரிவில் அவங்க அஞ்சு அப்படின்றவங்க கிட்ட வந்து இழந்துட்டாங்க மேட்ச். அதாவது ஜீரோ ஜீரோவுக்கு பத்துன்ற அடிப்படையில் இழந்ததுனால அவங்க மறுபடியும் தனது வெயிட்டை குறைச்சி ஐம்பது கிலோ பிரிவில் கலந்துக்கிட்டு அதில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் வந்து பாரிஸில் போனாங்க. பட் இந்த வெயிட் லாஸ் இருக்கு இல்லையா, அந்த வெயிட் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இவரு கூட இருந்த அந்த பஜ்ரங் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அவருமே வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாரு, ஜென்ஸாக இருந்தால் வெயிட் வந்து ரெண்டு கிலோ இருந்தால் கூட குறைச்சிடலாம், ஆனால் லேடிஸ் வந்து கொஞ்சம் குறைக்கிறது கஷ்டம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக ரவுண்டு ஒன் இருக்கு இல்லைங்களா, ரவுண்டு ஒன்றில் இவங்க நாற்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூறு கிலோ வெயிட் வந்திருக்காங்க. ரவுண்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செமிஃபைனல் முடிச்சுட்டு ஃபைனல் போகிறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோ இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நைட்டில் ஃபுட்டு சாப்பிடல, வாட்டர் எடுத்துக்கல, நைட் ஃபுல்லாக தூங்கலை, ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நிறைய லாஸ் ஆகிருக்கு. அப்புறம் முடியுமே வந்து ஹேர் கட்டுமே பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் உடம்புலேருந்து கொஞ்சம் பிளட்டுமே எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பிளட்டுமே ஒரு கால் லிட்டர் பக்கம் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ செஞ்சுமே கடைசியில் ஒரு நூறு கிராமில் மிஸ் ஆகுதுங்க, ஐம்பது புள்ளி ஒன்று. ஸோ நார்மலாகவே ஒரு சில ஒலிம்பிக் கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த நூறு கிராம் வந்து ஏற்றுக்கவே முடியல, உடனே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது. திரும்பியும் ஒரு சான்ஸ் கேட்குறாங்க, இதே மாதிரி எங்களுக்கு ஒரு சான்ஸு கொடுங்க அப்படின்ட்டு. பட் மறுபடியும் அந்த சான்ஸை வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. நார்மலாக ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி வெயிட் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா பின்னாடி வெயிட் போடுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரவுண்டு ஒன்னுக்கு முன்னாடி வெயிட் போட்டாங்க, அப்போ நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது கிலோ. செமிஃபைனல்லாம் முடிச்சுட்டு அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் போட்டிருக்காங்க, அந்த வெயிட்டில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தான். அப்போ அடுத்து இவங்க உடனடியாக ரெண்டு புள்ளி ஏழு கிலோகிராமை ஒரு நைட்டுக்குள்ளே குறைக்கிறது என்பது பெரிய விஷயம். அதனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஒட்டுமொத்தனுடைய இந்தியர்களுடைய கனவாக இருந்தது. இந்த கனவுல ஸோ பெரிய நம்பிக்கையாக இருந்தது, ஃபைனலாக கொடுப்பாங்களான்ற மாதிரி பண்ணாங்க. பட் இந்தியா சார்பாக பெரிய அளவுக்கு தனது ஆழ்ந்த வருத்தங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சரும் இந்திய அரசாங்கமும் மோடி அவர்களும் நேரடியாக பிடி உஷா அவர்கள்கிட்ட வந்து அவங்க தான் ஒலிம்பிக் கமிட்டியோட பெரிய இன்சார்ஜாக இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பேசி பெரிய அளவுக்கு மேல்முறையீடு செஞ்சுருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த மேல்முறையீடு இதையெல்லாம் தாண்டி இங்கே என்ன பெரிய பேச பொருள், இந்தியாவில் என்ன பேச பொருள் அப்படின்னா, இவங்க ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகள்லாம் ஒன்று சேர்ந்து இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. அதாவது பாலியல் ரீதியாக எங்களை வந்து வேற மாதிரி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. விசாரணை நடத்த வேண்டும்ன்றாங்க. அப்போ பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து பதவி நீக்கம் செய்யாமல் அவருக்கு கொஞ்சம் ஆதரவாக இருந்துட்டாங்கன்ற மாதிரி இவங்க போராட்டத்தை கொஞ்சம் கலைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க உண்ணாவிரத போராட்டம் இருந்தாங்க, இவங்களை கைது பண்ணாங்க, இவங்களை கொண்டு போய் உள்ளே வச்சாங்க. அப்போ கூட வினேஷ் போகத் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இன்னைக்கு எந்த ஒரு அரசாங்கம் என்னை புறக்கணிக்கிறதோ அதே அரசாங்கம் நாளைக்கு நான் மெடல் வாங்கும்போது கண்டிப்பாக என்னை அழைக்கும், என்னை அழைத்து பேசும்ன்ற அளவுக்குலாம் வந்து தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வினேஷ் போகத் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தாங்க. இப்போ என்ன கான்ஸ்பிரசி தியரி அப்படின்றாங்கன்னா, இப்போ நார்மலாக ரவுண்டு ஒன்னில் நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது அஞ்சு கிலோ இருக்கிறவங்க எப்படி திடீர்னு ஏற்றுனாங்க? அப்போ கூட இருக்கிற நியூட்ரிஷன் வேறு யாராவது இடையில ஏதாவது வெயிட் வர மாதிரி கலந்துருப்பாங்களா, இவங்க வாங்கக்கூடாதுன்ற முடிவில் இருந்திருப்பாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இன்று நாடாளுமன்றத்தில் பெரிய அளவுக்கான விவாத பொருளை கிளப்புனாங்க. அந்த விவாத பொருள் என்னன்னா, மத்திய அரசு விளக்கங்களை கொடுக்க வேணும்னாங்க. மத்திய அரசினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மான்சுக் மான்வா அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து முயற்சிகள் எடுத்தோம், மேல்முறையீடு பண்ணோம், அந்த நூறு கிராம் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ மோடி அவர்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசினார், பட் எதுவுமே முடியல, அதனால் ஃபைனலாக நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ரெண்டு ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, கென்யானுடைய ஸ்பீட் கிபிஹோன் அப்படின்றவங்க வந்து ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சில்வர் மெடல் வாங்கினாங்க. பட் ஆனால் என்னென்னா, அவங்க சக வீராங்கனையை இப்படி இடித்து தள்ளிட்டாங்க, வேணும்னே இடித்து தள்ளிட்டாங்க, ஒரு கொஞ்சம் பேட் பிஹேவியர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை நிறுத்தி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கென்யானுடைய அரசாங்கம் பெரிய அளவுக்கு தலையிட்டு பயங்கரமாக பண்ணி அதை வந்து ஓரளவுக்கு திருப்பி வாங்கிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இது வாங்க முடியுமான்னா, இது அந்த மாதிரி பிஹேவியராக இருந்தால் வாங்கிடலாம். பட் இது வந்து என்னென்னா எடை பிரச்சனையாக போச்சு. அது இல்லாமல் இன்னொரு சோக செய்தி என்னன்னா, உடனடியாக தனது பேஜில் அனௌன்ஸ் பண்ணிட்டு வினேஷ் போக தகுதி நீக்கம் செய்யப்படல, இவங்களோட அரையிறுதியில் தோத்தாங்க இல்லையா கியூபா வீராங்கனை, அவங்கள கொண்டு போயிட்டு ஃபைனலில் மோத விட்டு அவங்களுமே சில்வர் வாங்கிட்டாங்க. ஆஃபனண்ட் வந்து அமெரிக்கா டீம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கூடயே போராட்டம் பண்ண மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா பஜ்ரங் புனியா அவர்கள் தான் நேற்று இரவு கூட நிறைய செய்தியாளர்களோ இல்லை தனது எக்ஸலத்திலே கூட எந்த முகத்தை வச்சுட்டு மோடி அவர்கள் வந்து ஃபோன் பண்ணுவார், இப்போ ஜெயிச்சுட்டு வந்துட்டா எங்களை புறக்கணிச்சவங்க வந்து எப்படி ஃபோன் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் எக்ஸ்தலத்தில் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ஆனால் இன்னைக்கு காலையில் என்ன சொன்னார்னா, வெயிட் கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது, ஏன்னா அவங்க ஐம்பத்தி மூணு பிரிவில் வெயிட் இருந்தும் அவங்க கொஞ்சம் இதாகிட்டு ஐம்பது கிலோ பிரிவில் தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த வெயிட் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்குது. காலையிலேருந்து அந்த புதன் கரெக்டாக இன்றைக்கி காலையில் அவர் பேட்டி கொடுத்துருந்தாரு பிபிசிக்கு. அப்படி பேட்டி கொடுக்கும்போது வெயிட் வந்து குறைக்கிறது ரொம்ப இஷ்யூவாக இருக்குது. அதனால தான் வெற்றி கொண்டாட்டம் வந்து எப்பயுமே வீரர்கள் முன்னாடி வந்து குறிப்பாக மல்யுத்த வீரர்கள் செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னா அந்த வெயிட் தான் ரொம்ப கவலை துறக்கிற விஷயமா இருக்கிறது. ஜென்ஸாக இருந்ததுன்னா வேர்வை ரொம்ப அதிகமாக வரும், ரெண்டு கிலோவில் ரெண்டரை மூணு கிலோ கூட ஈஸியாக குறைச்சிருவாங்க. பட் லேடிஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் குறைக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அவங்களும் எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டுட்டாங்க. முடியை ஷார்ட் பண்ணிட்டாங்க, ட்ரெஸ்ஸை கூட ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. எல்லாமே பண்ணி கடைசியில் முடியாதனால ரொம்ப விரக்தியாக ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாக வேர்வை வெளியே வந்துருச்சு, பிளட்டுமே கொஞ்சம் எடுத்ததா வெளியில் எடுத்ததா சொல்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து ஒரு நைட் ஃபுல்லாக தூங்கலை, ரொம்ப மனசோர்வாக இருப்பாங்க. ஒரு கனவு இல்லையா, ஒரு இந்தியனுடைய கனவு. ஏன்னா தங்க மெடல் வாங்குறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பல போராட்டங்களை சந்தித்து பல கட்டங்களை தாண்டி வந்திருக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு தோல்வியை அவங்களால எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்றதான் இன்னொரு பக்கம். ஸோ இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருக்கு பின்னாடி இருக்கிறது, அவருக்கான ஆதரவு கரம் நீட்டுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஃபுல்லாக வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. போதிய அளவுக்கு அவருக்கு வந்து துணையாக இல்லை, அவர் வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு கான்ஸ்பிரசியாக மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே எக்ஸலத்தில் ஒன்று போட்டிருந்தாங்க, சப்போஸ் நாளைக்கு அரசாங்கமே கூட அவங்கள எதிர்த்து பண்ணதுனால எனக்கு தவறான நியூட்ரிஷன் கொடுத்து வெயிட் அதிகமாக வர மாதிரி கூட பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஏற்கனவே எக்ஸலத்தை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நடந்து போச்சு. இது முழு விசாரணை நடத்தணும், இதுக்கான விசாரணையை வந்து வெளிப்படையான விசாரணையை உத்தரவிட வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்டவங்க அவங்க வந்து சொன்னாதான் நம்மளுக்கு ஃபுல்லாக கிளாரிட்டியாக இருக்கும். என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க, எப்படி திடீர்னு சடனாக வெயிட் ஏறிச்சு, இல்லை இது மாதிரி சமயத்தில் கொஞ்சம் உடல் மீது லைட்டாக என்னென்ன சாப்பாடு, ஒருவேளை ஒரு சிலருக்கு இடம் மாறினாலும் அந்த பிரச்சனை வரும். இடம் மாறி இங்கிருந்து அங்கே போகும்போது கலோரிஸான உணவுகள் மீதி எல்லாமே அதை எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி ஈக்குவலைஸ் பண்ணுறோன்றதெல்லாம் பார்த்துருந்தாங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு கிராமில் போயிடுச்சு. ரொம்ப ஒரு ஃபீலாக இருக்குல்ல, ஒரு நூறு கிராமில் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்ற ஒரு சோகமான தகவல் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு ஆட்டி படுத்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. எல்லா நாடும் இதை பற்றி பேசியிருக்காங்க. இருந்தாலும் வேர்ல்டு ரெஸ்லிங் வந்து கொஞ்சம் நூறு கிராம் கன்சிடர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுச்சு. சரி, ஓகே, நம்ம இப்போ மற்ற பதிவுக்கு போகலாம். உலக நிகழ்வுகள் அப்படின்னும் போது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. என்ன காரணம் அப்படின்னா, இங்க ஒரு வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்டர் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கியூரிக்ஸ் ரீஜியனில் உள்ளே குடஞ்சி உள்ளே போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நேற்று கொஞ்சம் இருந்தாங்க, சுற்றி வளைச்சிட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் ரஷ்யா சொல்கிறாங்க. பட் இல்லை இல்லை பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அந்த கியூரக்ஸ் ரீஜியனில். இந்த கியூரக்ஸ் ரீஜியனில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனாங்கன்னா ரஷ்யா பகுதிக்குள்ளே நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பகுதியில் ரஷ்யா வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நேற்று பால்டிக் கடல் பகுதியில் இத்தாலி போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி பண்ணும்போது திடீர்னு ஒரு அன்ஐடென்டிஃபைடு போர் விமானம் இந்த பக்கம் கிராஸ் ஆகுது. அப்புறம் அப்படியே பக்கமாக போயிட்டு யாருப்பா என்னப்பான்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிச்சதில் இல்லை அப்படி கடைசியில் வந்து ரஷ்யான்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து திரும்பி காலிங்கிரேட் பகுதியில் போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ எங்கள் பகுதியில் யாரும் நெருங்க விட மாட்டோம்ன்ற மாதிரி வந்து நேற்று இத்தாலி ஃபுல்லாக பரபரப்பாக இருந்தது. கரெக்டாக நாங்கள் துரத்திட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. இன்று என்ன பண்ணாங்க, உக்ரைன்லேருந்து ரொமானியாவுக்கு ஒரு பெரிய ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு உள்ள ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர், அதாவது போர் புரியறதுக்கு விருப்பம் இல்லாமல், யார் உக்ரைனில் போர் புரியறதுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த பக்கம் வந்து கடந்து போனவங்க ரோமானியாவுக்கு அப்படி சந்தேகம் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி செக் பண்ணதில் பார்த்தா நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆள் ரெண்டாயிரம் யூரோஸ் பக்கம் லஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் இதுக்கு உள்ளே இருந்து போனாங்கன்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து உக்ரைன் வந்து அங்கே சண்டையிடுவதற்கான ஆட்களை தேர்வு செய்து கொண்டிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கட்டாய இராணுவ சட்டத்துக்கு எதிராக மறைமுகமாக அமுக்கமாக வெளிநாடுக்கு இது மாதிரி வெளிநாடுனா பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு எப்படியோ அவனை எஸ்கேப் ஆகிற ட்ரை பண்ணிட்டே தாங்கிறாங்க. மெக்சிகோ புடின் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக அக்டோபர் ஒன்றாம் தேதி எங்கள் நாட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யா ஏற்றுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நைஜர் இருக்காங்களே, நைஜர் என்ன பண்ணிட்டாங்க, மாலியை தொடர்ந்து நைஜரும் வந்து உக்ரைனுடைய முழு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் பிரேக்கப் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஏற்கனவே மாலியில் மாலியினுடைய இராணுவ வீரர்களை பெரிய அளவுக்கு I S background இருக்கக்கூடிய ஒரு சில தீவிரவாத இயக்கங்கள் சுட்டு கொண்டது. சுட்டு கொண்டதுக்கப்புறம் உக்ரைனுடைய பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய கொடி வைத்திருந்தாங்கன்ற அடிப்படையில் மாலி அரசாங்கம் என்ன பண்ணாங்க, உக்ரைன் மீது நாங்கள் தடை விதிக்கிறோம், தீவிரவாத நாடாக நாங்கள் லிஸ்ட்டில் சேர்த்துறோம் நாங்கள். அதை தொடர்ந்து நைஜரும் வந்து ஆமாம் ஆமாம் நாங்களும் அதுக்கான லிஸ்ட்டில் சேர்த்துறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொது இலங்கையில் பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னன்னா, பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக மஹிந்த ராஜபக்சானுடைய மகன் நாமல் ராஜபக்சே தேர்வு. ஸோ எந்த ஒரு போராட்டம் ஏற்பட்டு ராஜபக்சே அந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்னு பெரிய ஒரு சிவில் வார் நடந்து துரத்தி பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டு எல்லாமே எரிச்சாங்களோ சேம் பங்களாதேஷ் மாதிரி தான். ஆனால் இப்போ யார் திரும்பியும் அதிபர் வேட்பாளராக நிற்கிறாங்கன்னா அவங்களோட பையன் தான் வந்து திரும்பி நிற்கிறாங்க. பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸ். வரக்கூடிய தேர்தல் வர செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்குது. அதுக்கான வேட்பாளராக வந்து இவரை சூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு தகவல். அதே போல் பங்களாதேஷில் கொஞ்சம் கொஞ்சம் போராட்டங்கள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்றுக்கும் இன்றைக்கும் பெரிய மாற்றங்கள் இருக்கிறது. பட் இந்தியர்கள் மீது, இந்தியா மீது கொஞ்சம் போராட்டக்காரர்கள் வெறுப்பில் இருந்திருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தஞ்சம் கொடுத்தது இந்தியான்ற அடிப்படையில் ஒன்று. அதனால தான் இந்தியா ஃப்ரீயாக கொடுத்த ஆம்புலன்ஸை கரெக்டாக அந்த ஆம்புலன்ஸ் இந்திய கொடியை பார்த்து அடி அடின்னு அடிக்கிறாங்க ஒன்று. அதே மாதிரி இந்திரா காந்தியினுடைய மியூசியம் ஒன்று பெரிய அளவுக்கு இருந்தது, அதையுமே வந்து ஃபுல்லாக கொளுத்தி கம்ப்ளீட்டாக காலி பண்ணி வச்சிட்டாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா, ஒரு சிங்கர் ஒருத்தர், பெரிய சிங்கர் ஒருத்தர், ஆக்சுவலாக இப்போ பங்களாதேஷில் பாட்டும் பாடியிருக்கிறார், இந்த பக்கம் பாட்டும் பாடியிருக்கிறார். பட் அவரோட வீட்டெல்லாம் சூழ்ந்து ஆயிரக்கணக்கான பெரிய விலை மதிக்க முடியாத அந்த மியூசிக்லாம் நிறையா வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டையும் வந்து சூறையாடி இருக்கிறாங்க. நேற்று முழுவதும் பர்டிகுலராக இந்து மக்கள் மீது பெரிய அளவுக்கு தாக்குதல், இந்து கோயில் இடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு சில பகுதியில் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. பட் இன்று கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது. ஓய்ந்ததுக்கப்புறம் வீடெல்லாம் நிறைய வீடுகள் வந்து சூறையாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இதற்கு மத்திய அரசு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கும், கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் யூகேவில் சிவில் வார் வெடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எலன் மஸ்க் சொன்னார் இல்லையா? சொன்னதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களே எலன் மஸ்க் மீது ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா எலன் மஸ்க் தான் அதுக்கெல்லாம் காரணம், அவர் தான் இந்த மாதிரியான ரயோட் வீடியோலாம் தனது எக்ஸலத்தில் பதிவு பண்ணி வெளியிடுறார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க. நம்ம நேற்றே சொன்ன பதிவு தான். இனி யூகேல சிவில் வார் ஒன்று வந்ததுன்னா எலன் மஸ்க் வந்து டார்கெட் வச்சிட்டாரு, வெனிசுலாவுக்கு அப்புறம் யூகேவை டார்கெட் வச்சிட்டாருன்ற காரணத்தை உங்ககிட்ட நம்ம பேசியிருந்தோம். இன்னொரு விஷயமும் நம்ம பேசிடலாம். குறிப்பாக வெனிசுலாவுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்று ஒவ்வொருத்தராக கைது செய்யப்படுவதாகவும் அவருடைய வீடியோ பதிவுகள் வந்து பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கிறது, பரவி கொண்டும் இருக்கிறது. ஸோ வெனிசுலானுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அடுத்தடுத்து கைது செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெனிசுலா மீது எங்களை தனிப்பட்ட கவனம் செலுத்தப்படும் சொல்லிட்டு அமெரிக்கா தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க. அங்கே ஜனநாயகம் மலர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் வந்து ஒருபொழுதும் நாங்கள் நுழைய விட மாட்டோம், மறுபடியும் இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இனி எக்ஸ் தளத்துலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.